அப்புறம் சிவன் மகளே, இன்னைக்கு போலாமா வீடியோ எடுக்கிறதுக்கு?
ஆ போலாமேக்கா.
சரி போலாம்.
அக்கா
ஒரு விஷயம் சொல்லோனே, நீ எதுவும் தப்பா நினச்சிக்கூடாது. சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் என்ன சொல்ல வரேன்னு கூட தெரியாம நீ மறுபடியும் அதே தப்பை தான் பண்ற.
என்னக்கா தப்பு பண்ண?
தயவு செஞ்சு சொல்றேன், நான் எனக்கு என்னைக்கோ ஒரு நாள் தான் பர்ஃபார்மன்ஸ் வருது.
ஆ என்ன வருது? ஆ பர்ஃபார்மன்ஸ். ஆ ஆ
பர்ஃபார்மன்ஸ் வருதா? நீ பாட்டுக்கு வீடியோல சிரிச்சு போடுற. நீ சிரிச்சின்னா எனக்கு அடுத்த டைலாக் மறந்து போயிடுது.
சரி சரி
தயவு செஞ்சு சிரிக்காத.
அக்கா.
நம்மளை பார்த்து வியூவர்ஸ் தான் சிரிக்கணும், புரியுதா?
சரிக்கா.
ஆனா நீயே சிரிச்சு போட்டீங்கன்னா அப்புறம் நம்ம ஊரே பார்த்து சிரிச்சு, புரியுதா?
ஆ
தயவு செஞ்சு உன்ற கையை கொஞ்சம் காட்டேன்.
சரிக்கா. கை தானே, இந்தா இந்தா.
சித்தவன் கையை காட்டு. இந்த கைய காலா நினைச்சு கேக்குற, தயவு செஞ்சு சிரிக்காத சாமி.
ஆ ஏன் இவ்வளோ சிரமப்படுற? இந்தா காலு கால் இருக்கு பாரு. காலை நினச்சிக்கோ, ஏன் கையை வேற.
நக்கல் ஓவரா இருக்குது இங்க வார் சாமி, எனக்கு குமிய முடியாது. இல்லாட்டா கண்டிப்பா சச்சாரமும் காலில் விழுந்துருவேன். தயவு செஞ்சு சிரிக்காத, வீடியோ முடியற வரைக்கும் சிரிக்காத.
ஏன் குமிய முடியாது? ஏன் குமிய முடியாதுன்னு காரணம் சொல்லு.
டாக்டர் குமிய கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இடுப்பு வலியாமா. சரியா, வயசாகி போச்சு.
இதெல்லாம் ஒரு காரணம்.
சரி, நம்ம பேசிட்டே இருக்க வேண்டாம், நம்ம வியூவர்ஸ் நமக்காக காத்துட்டு இருப்பாங்க. வீடியோக்குள்ள போயிடலாமா? வா, வீடியோக்குள்ள போகலாம். நான் அடிக்க முடியல, நாளைக்காவது அடிக்கலாம் பார்க்கலாம். நேரம் வேற இல்லை, இல்லை ஓட்டக்கு வேற சொல்லிட்டாங்க, சோளத்தை வேற போட்டு பேச வச்சிருப்பாங்க, போகணும் வேற.
மாமா மாமா
என்ன
என்னங்க மாமா டிராக்டரை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறீங்க? 4 டயரும் கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணிட்டு இருக்கீங்களாக்கும்?
சத்தங்க கிட்ட வாவேன். என்ன கேட்ட?
ஏங்க இல்லைங்க மாமா, உழவு கிளம்பிட்டீங்களாக்கும்?
பார்த்தா எப்படி தெரியுது, உலகத்தான் கிளம்பிட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் காப்பி தண்ணி குடிச்சிட்டு போலான்ட்டு வந்தேன். இல்ல அதுக்கு முன்னாடி என்னமோ கேட்டே, அதுக்கு எனக்கு காதுல உள்ள கொஞ்சம் சத்தமா கேளு.
மாமா இல்லைங்க, எதுவும் தப்பாக கேட்கலிங்க. இல்லை டிராக்டரை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறீங்களே, வேறு மறுக்கா மறுக்கா பார்க்குறீங்க, டயர் இருக்கா இல்லையா கரெக்டாக அப்படின்னு பார்க்குறீங்களா? 4 டயர் தானே இருக்குங்க டிராக்டருக்கு.
அம்மணி, உன்னை சொல்லி தப்பு இல்ல, என்ற மாமனார சொல்லோன்னு. இப்படி ஒரு அறிவான பிள்ளைய பெத்து வச்சுக்கிறாரு வாரு, அதை வச்சுட்டு உங்க அப்பனுக்கு ஒரு உரைச்சலும் இல்ல.
ஏனுங்க என்ற அப்பனுக்கு என்ன குறைச்சலுங்க?
உங்க அப்பனுக்கு என்ன உரைச்சலு? சரி, முத போய் வளவளன்னு பேசிட்டு இருக்காது, முத போய் டம்ளர் காப்பி தண்ணி போடு. நான் உழவுக்கு வேற போகணும், எல்லாம் சோளம் வேற விதைச்சு வச்சுக்கிறாங்க.
மாமா ஒரே ஒரு சேதி சொல்லான்ட்டு வந்தேனுங்க.
சேதி எல்லாம் அப்புறம் சொல்லா உள்ள தொண்டை தண்ணி வரலுது. தயவு செஞ்சு போய் ஒரு டம்ளர் காப்பி தண்ணி குடு, நான் போய் உழவு வேற கிடக்குது.
மாமா மாமா நான் சொல்லி போட்டு போகிறேனுங்க மாமா.
அட சரி, நான் வர்றேன், நீ போ, நீ போய் காப்பி தண்ணி போட்டு போய் நான்
கண்டிப்பாக என்ற சேதி என்னன்னு கேட்கணும் சரிங்களா?
கேட்கலாம் மட்டும் விட்டுருவியா? போன போட்டே கேட்க சொல்லிட்டு இருப்பியாச்சு. போ போன வரணும், போ காப்பி தண்ணி போட்டு.
மாமா டயர் கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் பாருங்க.
தயவு செஞ்சு போயிரு, அப்புறம் அசிங்கமா சொல்லிடுவேனாமா.
என்னமோ புதுசாக சொல்கிற மாதிரி.
உள்ளே பாரு,
வாங்க மாமா, எப்போவுமே உங்களுக்கு குசும்பு தான்.
என்னமோ இன்னைக்கு அவளுக்கு ஆய் போச்சாட்டுறது என்னன்னு தெரியல. எல்லாம் கிறதுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, காப்பி தண்ணி ஓட்டையா இல்லையா?
போறேனுங்க போறேனுங்க.
இன்னும் போறேன் போறேன் நின்னுட்டே இருப்போம். மடன் காப்பி தண்ணி போடு, நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் நான் கிளம்பிடுவேன். நாம போன் வந்துரு.
ஸோ அப்பா புள்ள என்ன பண்ற? சரி, இவட்ட காப்பி தண்ணி கேட்ட நேரத்துக்கு சிவனே நான் கடைக்கே போய் குடிச்சிருக்கலாம் மாட்டிருக்குது. அட சீக்கிரம் கொண்டுட்டு வா.
அம்மா இந்த வந்துட்டேனுங்க வந்துட்டேனுங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன்னு எங்க வர்ற? ஸோ வெயில் வேற ஏறி கிடக்கு, சீக்கிரமா போய் உழவு ஓட்டோன்னு எல்லாம் காஞ்சி போயிருன்னு சோளம் போட்டு கூப்பிட்டாங்க.
வரேனுங்க.
காப்பி தண்ணி கொண்டு வரக்கு இன்னாறு பண்ணிட்டு இருக்கிறியாக்கு. ஒரு டம்ளர் காப்பி தண்ணி தானே கேட்டேன்.
மாமா மாமா, உங்களுக்கே தெரியும், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் பேச்ச ஒரு துளி கூட நான் மீற மாட்டேனுங்க.
ஆ என்னடா ஆச்சு இவளுக்கு இன்னைக்கு? எப்பவுமே பத்திரக்காளியாட்டு இருப்பா, இன்னைக்கு என்னமோ சாந்தலட்சுமியாட்டு இருக்கிறா.
அதேமாரி நீங்கள் போட்ட கோட்டை நான் தாண்டி கூட போக மாட்டேனுங்க. சாயங்காலம் வரைக்கும் அதே கோட்டில் நிற்பேனுங்க.
நான் எப்ப கோடு போட்டேன்? ஏங்கண்ணே ஏதாவது கோயிலுக்கு எதுக்காவது போகணுமா?
இல்லைங்க மாமா, நீங்கள் ஆசை ஆசையாக காப்பி தண்ணி கேட்டு போட்டீங்கல்ல, இந்தாங்க.
அப்புறம் நீ கொடுக்கறக்குள்ள இங்க அவ்வளவுதான் கொண்ட. இது என்ன ரெண்டு டம்ளர்? உனக்கு அவளுக்கும் போட்டு எடுத்து வந்துக்கிறியாக்கே.
ஆ மெது மெது சுற்று போகுது.
சரி சரி, உனக்கு ஒரு டம்ளரா? சரி எடுத்து. ஐயோ இது என்னது? என்னது உள்ளது?
மாமா கண்ணு தெரியலையாக்கும், இது காப்பி அது தண்ணி, காப்பி தண்ணி. எப்படி சாமர்த்தியம்
உன்னை கட்டின நேரத்துக்கு சன்னியாசியா போயிருக்கல. உன் ஜாமத்தியத்துல என்னத்த சொல்ல, ஒரு டம்ளர் காப்பி தண்ணி கட்டினதுக்கு.
மாமா. தண்ணிங்கோ, அது காப்பிங்கோ.
சரிம்மா சரிம்மா, இவனே இருந்திருக்கலாம் போல இருக்குது.
ஆ குடிங்க மாமா, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கொஞ்சம் லவ்வோட போட்டிருக்கேனுங்க.
என்னது?
Love love.
அதாவது இப்போ உங்க ஊர்ல எல்லாம் காப்பி தண்ணி கேட்டோம்னா காப்பி தண்ணிய தண்ணி தனியா கொண்டு வருவீங்க.
அங்க மாமா.
அப்போ உங்க ஊர்ல அரிசி பருப்பு சோறு கேட்டா என்ன பண்ணுவீங்க? அரிசி தனியா பருப்பு தனியா கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா?
ஏனுங்க மாமா, என்ற ஐயனாத்தாலும் அப்படிதானுங்க மாமா என்னை வளர்த்துருக்காங்க.
சரி,
ஆமா
எப்ப போட்ட காப்பி?
மாமா, எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியுங்க.
ஆ
அதனால என்னை காத்தாலே போட்டு வச்சுட்டேனுங்க. எப்படி என்ற சாமர்த்தியம்.
எப்போ அந்த கோழி கூவும்போது தீ வச்சு கொடுத்தி அப்பயே வச்சுட்டியா காப்பி தண்ணிய?
அவங்க 4 மணிக்கே போட்டேனுங்க.
இல்ல சாமி, காப்பி குடிக்கலான்னு தான் நினைச்சேன். நான் போற போக்குல இளநீ குடிச்சிட்டு போயிடுறேன், வெயில் ஓவரா இருக்குதுல்ல, வேண்டாம். சரி கிளம்பட்டா?
ஆமாம் மாமா ஆமாம் ஆமாம்மா,
இன்னும் போய் கிளம்பணும், போய் உழவு இருக்குன்னு சொன்னல.
காப்பி தண்ணி தான் குடிக்கலிங்க.
ஆ
நான் அப்பையிலேருந்து ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
அடா மறந்து போயிட்டேன். என்ன?
இங்க பாரு, பத்திரிக்கைலாம் வந்திருக்குதுல்ல, மறந்து போயிட்டீங்களாக்கும்.
அடா ஆமா, அது வேற நிறைய வந்து கிடக்குது. ஸோ பத்திரிக்கை மட்டும் இல்லை உள்ள, இன்னும் 2-3 வளகாப்பு இருக்குது, சீர் இருக்குது, புனியாசனை இருக்குது, எத்தனை தான் பார்க்கறது மனுஷன். சரி இருக்கட்டு, எல்லாம் என்னென்ன கிளம்பி வந்து பார்த்து வச்சுக்கிறீங்களோ?
ஆ பார்த்துட்டேனுங்க மாமா.
முத நாளே ஞாபகப்படுத்தி போடு. அப்புறம் போனதோட கிளம்புறா சொல்லி போடாத, அப்புறம் நல்லா உழவுக்கு சொல்லி வச்சுட்டு வந்துருவேன்.
சரிங்க. சரி சரிங்க மேம், சரி.
சரியா? சரி வரட்டா?
ஆமாம் ஆமாம், இருங்க. என்ன பத்திரிக்கை பார்த்ததே இல்லையா, அதை பார்க்கறதுக்காக கொடுத்தேன்.
பத்திரிக்கை வந்திருக்குன்னு சொன்னா சரின்னு சொல்லியாச்சு. இப்ப என்ன?
இல்லைங்க மாமா, நானும் தானே, என்னையும் தானே ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு போவீங்க.
அப்புறம் நான் மட்டுமா போற? பத்திரிக்கை வந்து வச்சுட்டு குடும்பத்தோட வாங்கன்னு சொல்லி போட்டு போய்க்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போகணும். ஏன் கூறுகட்டு குக்கராட்ட அப்பப்ப பேசிட்டு இருக்கிற?
சரி, ரெண்டு பேர். சரிங்க மாமா, அது வந்து நீங்கள் எப்பவும் என்ன வழக்கமாக திட்டுறது தானுங்க.
என்னதான் சூடு சொரணை இல்லையாட்டு வழக்கமா திட்டி திட்டி எப்பயோ ஒருக்கா திட்டி இருக்கணும் போல இருக்குது. சரி என்ன விஷயம் சொல்லு புள்ள, எனக்கு நேரமாச்சு.
மாமா மாமா
புள்ள கொஞ்சம் கீழே இருக்கு, சாரி அங்க எறும்பு கடிச்சிட்டு இருக்குது.
எவ்வளோ வேணாலும் உங்களுக்காக நான் சொல்லிப்பேன் மாமா.
அது போதும் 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 போதும். என்ன விஷயம் சொல்லு.
ஆ கை வலிக்கும்ல மாமா, அதான் அமர்த்தி விட்டேன்.
என்ன புதுசா பண்ணிட்டு இருக்கிற? தலைவலினா ஒரு டம்ளர் காப்பி தண்ணி கூட வச்சு கொடுக்க மாட்டேன், காப்பி தண்ணியும் வச்சு கொண்டு வந்து கொடுக்குற. ஏதோ கை வலிக்குது அமர்த்தி விட்றேங்கிற, உனக்கு என்ன ஆயிப்போச்சு?
ஒன்றும் ஆகலைங்க மாமா.
சரி
கிட்டத்தட்ட ஒரு 4-5 பத்திரிக்கை வந்திருக்குதுங்க மாமா.
ஆம்புள்ள, அதை என்ன பண்றேன்னு தெரியல. முய்ப்பணம் வேற வைக்கணும். இல்ல வாங்குறது பிரச்சனை இல்லை, முய்யல்ல, அது திருப்பி நம்ம செய்யணுங்கிறத பெரிய பஞ்சாயத்தா இருக்குது.
சரிங்க அம்மா, உங்கள் பஞ்சாயத்து உங்களோட வச்சுக்கோங்கம்மா. என்ற பஞ்சாயத்து கொஞ்சம் காது கொடுத்து கேட்குறீங்களா?
ஸோ இவன் கேட்கலனாலும் விட மாட்டான். சரி என்னதான் அம்மணியோட பஞ்சாயத்து சொல்லு.
ம் மாமா, என்கிட்ட எல்லாம் கட்டின சீலையாகவே இருக்குதுங்க மாமா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி மொய் பணத்துக்கு காசு ரெடி பண்ணி வச்சுருப்பீங்களே, அதில் ஒரே ஒரு சீலைங்க மாமா.
சரி
மாமா ஏனுங்க மாமா இப்படி க்ளோஸ் அப்பில் வரீங்க? ஒரு சீலை தானே கேட்டேன்.
கல்யாணம் ஆருக்கு?
கல்யாணம் வீட்டுக்காரங்களுக்கு தான் கல்யாணம் நடக்கும்.
அப்புறம் உனக்கு இடத்துக்கு சீலை?
ஏனுங்க உங்கள் மான மரியாதை கௌரவம் எல்லாம் அப்புறம் அதில் இருக்குதுங்கல்ல. பொண்டாட்டி எப்படி கூட்டிகிட்டு போறீங்கிறத தானே பார்த்து பண்ணுவாங்க. கொஞ்சம் யோசிங்க மாமா.
இன்னொருக்கா சொல்லு. அந்த என்ன சொன்ன? ஒன்றரை மானம்.
மானம் மறுவாதை கௌரவம்
மறுக்கா மறுக்கா சொல்லு.
மறுக்கா மறுக்கா சொல்றதுக்கெல்லாம் முடியாதுங்க மாமா.
இல்ல என்ற மான மரியாதையில கேட்ட இல்ல. இங்க பார், என்ற மான மரியாதையெல்லாம் கப்பல்ல பறக்குது தெரியுதா?
ஆமா. என்னங்க மாமா இது புது டிசைனா இருக்குது?
இப்படி ஓடிட்டு இருக்குது என்ற உழப்பே. இதோட புடவை கேக்குதா புடவை?
ஒழுங்கா இருக்கிற சேலை கட்டிட்டு வா. என்ன சீலை இல்ல சீலை இல்லைங்கிற, என்ன சீலை இல்ல உனக்கு?
நான் என்ன கேட்டேன்? நகை நட்டா கேட்டேன். ஒரு நாலு கிழமை போறதுக்கு ஒரு நல்ல புடவை துணி கேட்டேன். இதுக்கு போயிட்டு இப்படி பேசுறீங்க?
சாமி, கண்ணுல கப்பல் ஓட்டாத, சரியா? அது எப்படிதான் எனக்கே புரிய மாட்டேங்குது. இந்த பொண்ணுங்க மட்டும் பொசுக்கு பொசுக்குன்னு அழுது போடுறீங்க. உங்களுக்கு புடவையே இல்லாம இப்ப என்ன உங்களை என்ன அப்படியே ஓட விட்டுட்டோம் சொல்லு?
மாமா, இப்படிலாம் பேசாதீங்க மாமா. எனக்கு புடவை எடுத்து தர முடியுமா முடியாதுங்களா மாமா?
ஐயோ சாமியே, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. இப்பதானே தீபாவளிக்கு புடவை வேணும்னு. அப்புறம் நான் ஒரு கலர் எடுத்துட்டு வந்தேன், இன்னொரு கலர் நீ செலக்ட் பண்ணிட்டு வந்த. ஒண்ணுக்கு ரெண்டு புடவை ஆயிப்போச்சு. அதெல்லாம் பத்தாதுன்னு மறுபடியுமே ஏதோ ஃபங்க்ஷன் வருது, நோம்பி வருதுன்னு நம்ம கோயில் விசேஷத்துக்கு தீபாவளிக்கே நீ எடுத்துட்டே. இதுக்கு மேல மறுபடியும் நீ கல்யாண பத்திரிக்கை இப்ப 7 பத்திரிக்கை வந்துருக்குன்னா 7 புடவையை எடுத்து தர முடியும்.
ஆங்க மாமா, 7 பத்திரிக்கை வந்திருக்குல்ல, நான் ஒரு சீலை கேட்டுவிட்டேன் பாருங்களேன்.
வாயில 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 பட்டாசு கொளுத்தி போட எல்லாம் முத என்ன சொல்லணும். ஐயோ, எங்க இருந்தா கட்டிட்டு வந்து தெரியல. இங்க பாரு சாமி, இப்ப என்ன உனக்கு புடவை வேணும்?
7 புடவை
இப்பதான் ஒரு புடவை போதுன்னு
7 பத்திரிக்கை வந்திருக்குல்ல.
முத போர்டு வச்சிடணும். பத்திரிக்கை வைக்கிறதுக்கு யாரும் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க, எல்லாம் போன்ல மெசேஜ் அனுப்புங்கன்னு. நான் மெசேஜை பார்த்து போய்க்குவேன்.
நான் மெசேஜை பார்த்து புடவை கேட்பேங்க மாமா.
திருத்தவே முடியாது. சரி சாமி, நான் இப்போ உழவுக்கு போட்டுமா? போயிட்டு வந்தாதான் புடவை வாங்க முடியும், சரியா?
சரிங்க மாமா, மறக்காம அந்த 7 புடவையும் மறந்துடாதீங்க மாமா. ஏன்னா உங்களுக்கு எனக்கு அம்புட்டு பிடிக்கும் மாமா.
புடவை வாங்கி கொடுக்கறனால தானே.
அம்புட்டு லவ்வுங்க மாமா உங்க மேல.
இங்க பாரு, இன்னொரு 3 புடவை சேர்த்தி கூட வாங்கிக்கோ. இந்த லவ் லவ்வுங்காத எனக்கு பக்கு பக்குங்குது, புரியுதா?
மாமா உங்கள்கிட்ட மீசை இருக்கு பார்த்தீங்களா, அம்புட்டு அழகா இருக்குது. இதே மைய மெயின்டைன் பண்ணுங்க.
இப்ப எதுக்கு மையின்னு சொன்னேன்? ஆறு தெரியும், நானே பரம்பரை மியூசிக் டெவலப் பண்ணிட்டு இருக்கிறேன்ல. சரி சரி, நான் புடவை எடுக்க கிளம்புறேன். சரி, உழவுக்கு கிளம்புறேன், சரியா?
சரிங்க மாமா,
ஐயோ, இப்ப மட்டும் 16 பல்லு தெரிஞ்சிருமே. அதாவதுங்க, கிட்டத்தட்ட 90% ஆம்பளைங்களோட நிலைமை இப்படித்தான் இருக்குது.
போயிட்டு வாங்க மாமோய்.
என்ன பண்ணுவனோ, இனி எவன் காலில் போய் உழுகணுமோ? புடவையா? அது 1 2 இல்லையா, 7 புடவையா? தயவு செஞ்சு உறவுங்களே, பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வரேன்னா எனக்கு ஒரு மெசேஜை மட்டும் அனுப்பிச்சிடுங்க, நான் மட்டும் வந்துடுறேன்.
என் மாமா மதுரை வீரே.
எது வீரன்?
பாய்ங்க மாமோய்.